வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து வீடியோக்களை தொடர்ச்சியாக காண எங்கள் சேனலை மறவாமல் முதலில் சப்ஸ்கிரைப் செய்யவும். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். Chennai பிரஸ் கிளப்பில் நடந்த தமிழ் உணர்வாளர்கள் சந்திப்பில் பெரியாரை கிழித்தெடுத்த தமிழ் உணர்வாளர்கள்.
இப்ப நான் சொல்றதுல இருந்து இவர் பேசியிருப்பாரா மாட்டாரா நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்ப நான் சொல்றேன், நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்த கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விட்டு தள்ளுவோம், பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு, களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே. எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்துக் கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை, குடும்பம் என்பதெல்லாம் காட்டுமிராண்டி காலத்திற்கு பொருந்தும், தற்காலத்திற்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக் கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கடைசியாக ஒண்ணு சொல்றாரு கேட்டுங்க. ஒளி காளைகளை போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக் கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு மதுரையில ஒரு காளை இருக்குது, ஆண்டிப்பட்டியில ஒரு மாடு இருக்குது. அந்த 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 காளை தான் நல்லா ஒரு நல்ல காளை. அந்த காளையை கூட்டு வருவாங்க. ஆண்டிப்பட்டியில ஒரு பத்து மாடு இருக்கும். செனை பிடிக்க வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாடு போயிடும், அந்த அந்த காளை போயிடும். போன பிறகு அது பிறக்கிற குழந்தைக்கு அப்ப யாரும் தெரியாது. எந்த காளை கூட இருந்தோன்னு அந்த அந்த பெண் காளைக்கும் தெரியாது. இப்படி இந்த சமூகம் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்னவர் வந்து அதை சொல்லியிருப்பாரா மாட்டாரா? நீ யாரு கூட வேணாலும் படுக்கலான்றத. இப்ப இந்த பதினாலு விஷயம் இருக்குது. இப்ப இந்த பதினாலுல இருந்து சொல்லுங்க, இல்ல கடைசியா அந்த காளை உதாரணத்துல இருந்து சொல்லுங்க, அவர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா? பழைய விஷயம், பழைய விஷயத்தை தாங்க. அந்த பழைய விஷயத்தை ஒரு நிமிஷம், பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. திருக்குறள்ல வந்து பேருந்துகள்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்த Periyar பொன்மொழிகளை எழுதி வைப்போமா? எழுதி வைக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா? பொன்மொழிகள் தானே எழுதி வைங்க. கேவலமான பேச்செல்லாம் வந்துட்டு ஒருத்தர் பேசி விட்டு அவரை இந்த தலைவரா எங்க தமிழ் இனத்துக்கு திணிக்கிறது நீங்க யாரு?
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.